இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கிறது என்று ஆழமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். தமிழுக்கு குரோதி வருடம் வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து ஆனி மாதம் பதினாறாம் தேதி வரையிலானது இந்த ஜூன் மாத ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரையிலான காலகட்டத்திற்கான மகரம் ராசிக்காரர்களுக்கான ராசிபலன்களை பார்ப்போம். இந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் இருப்புகளை பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மூன்றாமிடத்தில் சர்ப்பகிரகமான ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். நான்காமிடத்தில் செவ்வாய், ஐந்தாமிடத்தில் ராஜகிரகமான சூரியன் சுக்கிரன் புதன் குரு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதேபோன்று ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் இந்த ஜூன் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகப்பெயர்ச்சிகள் என்னவென்று பார்க்கின்றபோது ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி புதன் பகவான் ஐந்தாமிடத்திலிருந்து ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி சுகாதிபதியான சுக்கிரன் ராசிக்கு ஐந்திலிருந்து ஆறாமிடத்திற்குள் நுழைகிறார். ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி சூரியன் ஐந்தாமிடத்திலிருந்து ஆறாமிடமான சத்ருஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரிப்பார். ஜூன் மாதம் இருபத்தாறாம் தேதி புதன் ராசிக்கு ஆறிலிருந்து ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரிப்பார். இவைகள்தான் இந்த ஜூன் மாதத்திற்கான கிரகங்களின் நிலைப்பாடுகளும் அவற்றின் மாறுதல்களுமாகும். இந்த ஜூன் மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் சுக்கிரன் குரு சூரியன் புதன் போன்ற கிரகநிலைகள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு முதல் தர ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை சுக்கிரன் ஐந்திலிருப்பார். சுக்கிரன் ஐந்திலிருக்கும்போது அபாரமான அமோகமான வளர்ச்சிகளையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுப்பார். ஏனெனில் ஐந்து புத்திஸ்தானம். எனவே நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்துமே நூறு விழுக்காடு சரியாக இருக்கும். உங்களுடைய ஆசைகள் கனவுகள் கற்பனைகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுடைய பெயர் புகழ் உயரும். உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை தரம் உயரும். உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் அனைத்தும் மிகவும் சரியாக இருக்கும். ஒரு சில விஷயங்களில் உங்களுக்கு பரிசுகள் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். ஆக ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் ஐந்தாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. நீண்ட காலங்களாக குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். மேலும் ஐந்தாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் ஐந்தாமிடத்தில் சேர்க்கை பெற்றிருப்பதால் உங்களுக்கு திடீர் பணப்புழக்கங்கள் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக கிடைக்கும். ஆக ஐந்தாமிடத்தில் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டமாகும்.
ஜூன் பதிமூன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான சத்ருஸ்தானத்திற்கு சுக்கிரன் நுழைகிறார். ஐந்தாம் அதிபதி ஆறாமிடத்தில் என்பது மட்டுமில்லாமல் பத்தாம் அதிபதியும் ஆறாமிடத்தில் இருக்கிறார். சுக்கிரனுக்கு ஆறாமிடம் அவ்வளவு சிறப்பு இல்லை. சுக்கிரன் ஆறில் இருக்கும்போது நீர்நிலைகள் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனத்துடன் இருக்க வேண்டும். எதிர்பாலினத்தவர்களிடம் எச்சரிக்கையாகவும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக பணம் சார்ந்த விஷயங்களில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆக ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு நீங்கள் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு. புத்திகாரகரான புதன் இந்த மாத துவக்கத்தில் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஆறாம் இடத்திற்குள் நுழைகிறார். ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் இருபத்தாறாம் தேதி வரை புதன் ஆறாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். ஆறாம் இடத்தில் புதன் பகவான் இருக்கும்போது உங்களுக்கு நிதி சார்ந்த உதவிகள் மிகவும் சிறப்பாக கிடைக்கும். நீங்கள் கேட்ட இடத்தில் லோன் கிடைக்கும். ஆறாமிடத்து அதிபதியான புதன் ஆறாமிடத்தில் இருக்கும்போது சுப செலவுகள் சுப நிகழ்வுகளுக்காக ஏற்படுவதற்கான யோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் சர்ப்பகிரகமான நிழல்கிரகமான ராகு ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடத்தில் ராகு சஞ்சரிப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் ராகுவிற்கு மூன்றாமிடம் சிறப்பான இடமாக இருக்கிறது என்பது ஜோதிட சாஸ்திர மூல நூல் விதியாகும். ராகு மூன்றிலிருக்கும்போது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். கமிஷன் துறை, ஷேர் மார்க்கெட் போன்றவற்றில் உள்ளவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுப்பார் ராகு. தகவல் தொடர்பு, கம்ப்யூட்டர், மீடியா போன்ற துறைகளில் உள்ளவர்களுக்கும் அதிர்ஷ்டங்கள் ராகுவால் நிறைந்து கிடைக்கும். மூன்றாமிடத்தில் ராகு பகவான் இருக்கும்போது உங்களுடைய மனதில் புதிய தைரியத்தை அதிகரிக்கும். இதுநாள் வரையில் நீங்கள் காணாத தைரியத்தை உங்கள் மனதில் காண்பீர்கள். மூன்றாமிடத்தில் ராகு இருக்கும்போது நீங்கள் ஆபரணச் சேர்க்கைகளை அதிகமாக சேர்க்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் போட்டித் தேர்வுகள் எழுதக்கூடியவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அதாவது போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களோ அல்லது வேலைவாய்ப்புக்காக தேர்வு எழுதக்கூடியவர்களுக்கோ அருமையான மதிப்பெண்களை பெற்று நல்ல பதவியில் அமரக்கூடிய யோகங்களை கொடுக்கும். ஆகவே வெற்றிக்கே உரித்தான மூன்றாமிடத்தில் ராகு பகவான் இருக்கும்போது நீங்கள் எந்த காரியங்களை செய்தாலும் அவற்றில் கண்டிப்பாக காரிய வெற்றிகள் மட்டுமே கிடைக்கும். இந்த மாதத்தில் ராகு பகவான் உங்களுடைய உயர்வுக்கு பக்க பலமாக இருப்பார். ராகு மூன்றாமிடத்தில் பயணம் செய்யும்போது நல்ல அதிர்ஷ்டங்களை வாரி வழங்குவார். மங்களகாரகரான நவகிரகங்களுக்கெல்லாம் தளபதியான செவ்வாய் பகவான் ராசிக்கு நான்காமிடத்தில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் நான்கிலிருக்கும்போது இடம் வாங்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும், வண்டி வாகனங்கள் வாங்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய கனவுகள் ஆசைகள் பூர்த்தியாகும்.
செவ்வாய் பகவான் நான்காம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது தாயாருக்கு கோபங்கள் அதிகரிக்கலாம். எனவே உங்களுடைய தாயார் கோபப்படாமலிருக்க நீங்கள் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது சிறப்பு. ஏனெனில் செவ்வாய் வீரியத்துடன் தாய்ஸ்தானத்தில் பயணம் செய்கிறார். சூரியன் இந்த மாத துவக்கத்தில் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியன் ராசிக்கு எட்டாம் இடத்தின் அதிபதி அஷ்டமாதிபதி ஐந்தாம் இடத்தில் பயணிக்கிறார். சூரியன் ஐந்தில் இருக்கும்போது அபாரமான யோகங்களை அள்ளிக் கொடுப்பார். என்றாலும் ஐந்தாம் இடத்தில் சூரியன் இருக்கும்போது முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது சிறப்பு. ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சூரியன் ராசிக்கு ஆறில் நுழைகிறார். சூரியன் ஆறாம் இடத்திற்கு செல்வது மிக மிக சிறப்பான வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. பொதுவாக சூரியனுக்கு ஆறாம் இடம் அதிர்ஷ்டமான இடமாகும். சொந்தமாக தொழில் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள் போன்றவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். சூரியன் ஆறாம் இடத்தில் இருக்கும்போது நீங்கள் செய்கின்ற காரியங்கள் விஷயங்கள் அனைத்திலும் அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். மத்திய மாநில அரசின் சலுகைகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சூரியனால் நிறைந்து கிடைக்கும். சூரியன் ஆறிலிருக்கும்போது மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நல்லபல அதிர்ஷ்டகரமான பலன்களை உணர முடியும். அதாவது நீங்கள் எந்த காரியத்தை தொட்டாலும் அது கண்டிப்பாக வெற்றியில் முடியும். தொட்டது துலங்கும். ஆக ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான விஷயங்களிலும் ஆதாயங்களையும் முன்னேற்றங்களையும் கண்கூடாக காண முடியும். உங்களுடைய ராசியின் அதிபதியான ராசிநாதனான நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனி ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் பாதசனியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த பாதசனி காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு கால்பாதங்களில் உபாதைகள் இருக்கும். மேலும் கால் பாதங்களில் அடிபட வேண்டிய காயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. மேலும் இரண்டாமிடத்தில் சனிபகவான் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் வெகுகாலங்களாக புதிய வீடு கட்ட வேண்டுமென்று எண்ணிக்கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் கனவுகள் ஆசைகள் நிறைவேறும். ஏனெனில் சனிபகவான் உங்களுடைய பாதசனி காலகட்டத்தில் அவருடைய சஞ்சார காலகட்ட பயணதூரத்தில் பாதிக்கு மேல் முடித்துவிட்டார். எனவே இந்த காலகட்டத்தில் பாதசனியின் கஷ்டங்கள் வேதனைகள் இருக்காது. மேலும் இந்த காலகட்டத்தில் சனிபகவானின் அருளால் நீங்கள் வீடு நிலம் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த மாதிரியான சனிபகவானின் அமைப்பு மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. இரண்டாமிடமென்பது வாக்குஸ்தானமும் கூட என்பதால் இங்கு சனி பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய பேச்சு ஆற்றல் அதிகரிக்கும். பேச்சின் மூலமாக பல்வேறு வகைகளான காரியங்களை நீங்கள் சாதித்து வெற்றிகளை குவிக்க முடியும். என்றாலும் பேச்சில் உங்களுடைய வார்த்தைகளில் இருக்கக்கூடிய கடுமைகளை தவிர்த்து சற்று கவனமாக கையாண்டால் எல்லாவிதமான காரியங்களிலும் சாதனை புரிந்து வெற்றிகளை குவிக்கலாம். மேலும் இரண்டாமிடம் குடும்பஸ்தானமும் கூட என்பதால் இதுவரையில் குடும்பம் அமையாமல் இருப்பவர்களுக்கு குடும்பம் அமையும். அதாவது திருமண வயதிலுள்ள மகரம் ராசி மகரம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் திருமண தோஷங்கள் தடைகள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் நடந்தேறுவதற்கான யோகங்கள் உண்டு.
உங்களுடைய ராசியின் அதிபதி சனிபகவான் இரண்டாமிடத்தில் ஆட்சிபலம் பெற்று சஞ்சாரம் செய்வது நல்ல பணப்புழக்கங்களை குடும்ப வருமானங்களை அதிகரிப்பதன் மூலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. மொத்தத்தில் பார்க்கின்றபோது இந்த ஜூன் மாதம் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஐந்தாமிடத்தில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். மேலும் இந்த ஜூன் மாதத்தில் முற்பகுதி மிக மிகச் சிறப்பாக உங்களுக்கு அமைந்துள்ளது. ஏனெனில் சுக்கிரன் ஐந்தில் இருக்கிறார். சுக்கிரனுடன் குரு சேர்ந்து குரு சுக்கிரயோகம் உருவாகிறது. இது மிகப்பெரிய சிறப்பு. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஒரு வருடத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. ஏனெனில் குரு ஐந்தில் அதிக பலத்துடன் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். நீண்ட காலங்களாக திருமணமாகவில்லை என்று வருந்திக் கொண்டிருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக திருமண தடைகள் தோஷங்கள் விலகி திருமணம் நடந்தேறும். வேலையில்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வெளிநாடு செல்ல வேண்டுமென்று ஆசைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு கனவுகள் ஆசைகள் பூர்த்தியாகும். தொட்டதெல்லாம் பொன்னாகும். தொட்டதெல்லாம் துலங்கும். ஏனெனில் குருபகவான் ஐந்தாமிடத்தில் பலமாக இருக்கிறார். எனவே மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவானால் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது. நீண்ட காலங்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் நடந்தேறும். என்பது மட்டுமில்லாமல் நீண்ட காலங்களாக மனதில் இருந்த பாரங்கள் மறையும். இந்த மாதத்தில் பணப்புழக்கங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய தேதிகள் ஒன்று ரெண்டு ஏழு எட்டு ஒன்பது பத்து பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது முப்பது. இந்த ஜூன் மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களென்று பார்க்கின்றபோது பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று போன்ற தேதிகளில் சந்திரன் எட்டில் மறைகிறார். இந்த தேதிகளில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும்.